உனக்கான ஒரு வாசல் திறந்திருப்பது அறிவாயா? அதற்கான வழிவாசல் மறைந்திருப்பது புரியலையா? உனக்கான ஒரு வாசல் திறந்திருப்பது அறிவாயா? அதற்கான வழிவாசல் மறைந்திருப்பது புரியலையா? உனக்குள்ளே என்னை தேடும் காலம் இது. உயர்வுகள் உருவாகும் நேரம் இது. உனக்குள்ளே என்னை தேடும் காலம் இது. உயர்வுகள் உருவாகும் நேரம் இது.
இன்றைக்கு நான் உங்களோடு கூட வாக்குத்தத்த வசனத்தை எடுத்து வைத்து தியானிக்கும் பொழுது அந்த வாக்குத்தத்த வசனத்தினுடைய காரியத்தை நான் பார்த்த பொழுது ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டு அதில் உள்ள இருபதாவது வசனம்.
தாவீது தன் குமாரனாகிய சாலமோனை நோக்கி, நீ பெலங்கொண்டு திடமனதாயிருந்து இதை நடப்பி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு.
ம் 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 ம்
தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடே இருப்பார்.
ம் ம் ம்
கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதுக்கடுத்த சகல கிரியைகளையும் நீ முடித்து தீரும் மட்டும்
ம் சகல கிரியைகளையும் நீ முடித்து தீரு மட்டும்
அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார்,
அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார்,
உன்னை கைவிடவும் மாட்டார்.
உன்னை கைவிடவும் மாட்டார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். சகோதரர்களே, சகோதரிகளே, என் அன்பு தேவ பிள்ளைகளே, சகல கிரியைகளையும் நீ செய்து முடித்து, நீங்க உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் உள்ள எல்லா கிரியைகளையும் நீங்கள் செய்து முடிப்பது வரைக்கும் அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமென் சொல்லாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு இந்த வருஷத்தில் ஆண்டவர் தந்த வசனம் ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு பெரிய ஒரு சமாதானம். ஏன்னு சொன்னா, உண்மையாக சொல்லுகிறேன், ஒரு பத்தாயிரம் சதுர அடியில் ஒரு கட்டடத்தை கட்டி அங்கே தேவன் சொல்லுகிற சில காரியங்களை செய்து அவருடைய நியமத்துக்கு கீழ்ப்படிந்து இன்னென்ன காரியத்தை உள்ள கொண்டு வரணும்னு சொல்லும் பொழுது, வெறும் கையோடு உட்கார்ந்து இருக்கக்கூடிய எனக்கு, ஒரு வழியும் இல்லாத எனக்கு, அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று யோசனை இல்லாத எனக்கு, அந்த அந்த பேங்க் பாஸ்புக்கை பார்க்கும் பொழுது த்ரீ டிஜிட்ல இருக்கு. எத்தனை டிஜிட்ல இருக்கு? சத்தமாக சொல்லுங்களேன். ஆமாம். ஆனால் ஆனால் என்ஜினியர் என்ன சொல்றாரு? அவர் ரெண்டு கோடியை தாண்டி ஒரு வேல்யூ போடுறாரு. அதுக்கு சைவரத்தினெல்லாம் யோசிக்கணும். இனிதான் எழுதி பார்த்து ஒன்று பத்து நூறு கூட்டி தான் பார்க்கணும். ஆனால் பேங்க் பாஸ்புக்கத்தை பார்த்தாச்சுன்னா மூணு டிஜிட் தான் இருக்குது, தௌசண்டுக்கு கீழே தான் இருக்குது. பேங்கில் பணம் போட்ட உடனே உங்களுக்கு ஒரு பெனால்ட்டி பிடிப்பாங்க, உங்கள் அக்கௌண்ட்டு கரண்ட் அக்கௌண்ட்டு.
அவங்க அவங்க ஊழியத்தில் கரெக்டாக இருப்பாங்க. எப்படி? இது கரண்ட் அக்கௌண்ட்டு, நீங்கள் பணம் கவனிக்காமல் எல்லாத்தையும் எடுத்துட்டீங்க, இப்போ மூணு டிஜிட்டில் வந்து நிற்கிறீங்க, அதனால் உங்களுக்கு ஒரு பெனால்ட்டியும் உண்டுங்கிறாங்க. ஆனால் இங்கே ஒரு மனுஷன், ஒரு என்ஜினியர், ஒரு ஒரு தேவ பிள்ளை இதை கட்டி எடுக்கிறார், கட்டி எழுப்பி கொண்டு இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், எனக்கு இந்தந்த நாட்களில் பணம் கொடுக்கணும், வேலை செய்யக்கூடிய பொருட்கள், மெட்டீரியல் வாங்குற காரியங்கள், இப்படி சொல்லி கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு இந்த வார்த்தையை உறுதிப்படுத்துகிறார். ஏன்னு சொன்னாச்சுன்னா, நல்லா கவனிங்க, ஊழியக்காரங்களாம் இருக்காங்க. உங்க யாருக்காவது இந்த காரியம் புரியுதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு நாங்கள் ஒரு வசனத்தை உங்களுக்கு கேலண்டரில் அடித்து தாரோம் இல்லையா? ராமன் சொல்லுங்க. ஒரு கேலண்டரில் தர்றோம், ஒரு ஸ்டிக்கர் அடித்து தாரோம். இதெல்லாம் எப்போ அடிச்சிருப்போம் சொல்லுங்க? எஸ், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எல்லாமே ரெடி பண்ணிடுவோம். ரைட்டுங்களா? எல்லாரும் அப்படிதான். நான் வந்து ஆண்டோடைய கிருபையினால எல்லா முறையும் பண்ணுற முறைமைகள் எப்படின்னா, அக்டோபர் மாதத்தில் ஒரு மூன்று நாட்கள் உட்கார்ந்து ஒவ்வொரு காரியத்தை குறித்து யோசித்து கொண்டே இருப்பேன். ஆண்டவர், இந்த காரியத்தை நான் என்ன செய்யணும், இதுக்காக ஒரு ஜெபம். அப்போ அதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் முழங்கால நிற்க முடியும்? எனக்கு ஹெர்னியா ப்ராப்ளம் இருக்குது, அதெல்லாம் நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். ஆனாலும் எனக்கு வந்து முழங்கால நிற்கக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? முழங்கால நிற்கக்கூடாது. ஆனால் நான் வந்து இந்த ஜெபத்துக்கு போகும்பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு மூன்று மணி நேரம் நான் ஜெபத்தில் நிற்கணும். ஆமென்னு சொல்லுங்களேன். இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நிறைய தேவ பிள்ளைகள் இருக்காங்க, கர்த்தர் அவங்கள ஒரு விதமாக நடத்துவார், என்னை நடத்தின விதத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்கிறேன். ஸோ எப்படி இந்த இந்த நம்பிக்கை எனக்குள்ளால, இந்த வசனம், விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவர்களுடைய உறுதி, காணப்படாதவர்களுடைய நிச்சயம். அதை நம்பி நம்ம உள்ள வந்துட்டோம், இயேசுவை விசுவாசிச்சிட்டோம், அவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டாரு. நீ நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன்னு சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு வசனத்தை கொடுத்து அந்த ஒரு வசனத்தை நம்பி ஊழியத்துக்குள்ள வந்தாச்சு. புரியுதா உங்களுக்கு? கிறிஸ்துவின் அன்புக்குள்ள வந்தது விசுவாச வாழ்க்கை. இப்போ ஊழியத்தின் பாதையில எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து நிற்கிறது அவர் மேல வச்ச நம்பிக்கை வந்தாச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு என்ன நடக்கும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு எப்படிப்பட்ட காரியங்களை விசுவாசிகள் எதிர்பார்ப்பார்கள்? புரியுதுங்களா? நான் வந்து ஆண்டோடைய சமூகத்தில் இருக்கும்போது விசுவாசிங்கிற வார்த்தையை நான் ரொம்ப பயன்படுத்துறது குறைவு. ஏன்னு சொன்னா எனக்கு சபை இல்லையே. ஒரு அலையிலே சொல்லுங்களேன், எங்களுக்கு சபை இல்லையே, ஹெவன் டிவிக்குன்னு சர்ச் இல்லையே. இந்த ஹெவன் டிவிக்குன்னு எங்கேயும் சர்ச்சு கிடையாது. யாராவது ஏதாவது சொல்லும் பொழுது அதை நீங்கள் நம்பக்கூடாது. ஹெவன் டிவி ஊழியத்தினுடைய ஒரே அழைப்பு தரிசன தேசம். அங்கே சபையை கட்டுறது, எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது, ஆத்துமாக்கள், அது இங்கே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அழைப்பு பதினஞ்சு வருஷத்துக்கு புறமா சர்ச்சு தொடங்குறதுக்கு ஆண்டவர் கொடுப்பாரு.
ஆண்டவர் ஒரு மனுஷன் அழைக்கும் போதே கொடுத்துட்றாரு, நீ இவன் தான், நீ சுவிசேஷ ஊழியக்காரன், நீ தீர்க்கதரிசி, நீ மேய்ப்ப, நீ சபை ஊழியம் செய்யக்கூடிய ஆளுங்கிற அந்த அந்த உறுதியை கொடுத்துட்றார். புரியுதா உங்களுக்கு? அதாவது ஊழியத்தில் வித்தியாசங்கள் உண்டு. உங்க ஊழியத்தில் விரிவாக்கங்கள் நடக்கும். சும்மா ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா, மூணு மாசத்துக்கு ஒருக்கா, ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா தரிசனத்தை மாத்தி கொண்டு இருக்கக்கூடாது. அப்ப அவங்க வந்து கம்பி கட்டுற கதை சொல்றான்னு அர்த்தம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. புரியுதா உங்களுக்கு? தரிசனத்தை எப்பவும் மாத்திக்கிட்டே இருப்பாங்க. சில பார்த்துருக்கீங்களா, சில ஊழியக்காரங்களுக்கு பொழுதுபோகாம மாத்திக்கிட்டே இருப்பாங்க. கேர்ஃபுல்லாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஊழியத்தில் வித்தியாசங்கள் உண்டு, ஊழியங்களில விரிவாக்கங்கள் உண்டு. தரிசனம் சும்மா மாற, தரிசனம் கடைசி வரைக்கும் அதுல நிற்கக்கூடியவனுக்கு அது நடக்கும். அல்லேலூயா சொல்லுங்க. ஸோ இப்போ நான் தனியா இருக்கிறேன், ஆண்டவரோடு அதிகமாக பேசுறேன், தூக்கம் வராது. கவனிங்க, என்ன வராது? தூக்கம் வராது. அதாவது அபிஷேகம் இருக்கக்கூடிய மனுஷன் ஆண்டவரோடு நெருங்கி இருக்கும் பொழுது, தனிமையா இருக்கும் பொழுது, இந்த உலகம் அது இது, ஏன்னா யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, ஆன்லைனு, வாட்ஸ்அப்பு, இது ஒன்றும் இல்லை, எல்லாம் இருக்கு, ஆனால் ஒன்றும் என்ன செய்யாது, வேலை செய்யாது. அப்படியே நீங்கள் தனியாக நிற்கும் பொழுது நீங்கள் முழங்கால நின்னீங்கன்னு வைங்களா, அப்படியே உங்கள் முழங்காலுக்கு ஒரு பலனை இறங்குவதை நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் நிறைய பேர் இதை அனுபவிச்சிருப்பீங்க. நான் என்ன சொல்ல வந்தேன்னு உங்களுக்கு புரிஞ்சு. எனக்கு நிற்கக்கூடாது, ஆனால் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் முழங்காலே நிற்பேன். நான் முழங்கால நிற்பேன். நீங்கள் அதை எப்படி சொல்லுவீங்கன்னா, காலெல்லாம் பெருச்சலம் பத்திட்டு, காலெல்லாம் மரத்து போச்சு அப்படின்னு. இல்லை, நான் முழங்கால நிற்கும் பொழுது என்னுடைய ரெண்டு முழங்கால்களையும் தேவ தூதர்கள் கரம் கொடுத்து தூக்கி வச்சிருக்கிறது மாதிரி எனக்கு உணர்வு கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட அனுபவங்களை கர்த்தர் கொடுத்து அடுத்த வருடத்திற்கான அல்லனா இனி நடக்க போகிற காரியங்களை குறித்த காரியங்களை ஜெபிக்கும் பொழுது, இப்போ எனக்கு பங்காளர்களை குறித்த ஒரு பாசம், எனக்கு உதவி செய்யக்கூடியவர்களை குறித்த கா பாசம். நீங்கள் உங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? நான் உங்களை எப்பமாவது பார்த்தேனா? உங்களுக்கு எனக்கு என்ன என்ன ரிலேஷன்ஷிப்புக்கு? வீட்டில் டிவி பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க வருஷத்துக்கு எழுநூறு ரூபாய் அனுப்பி ஹெவன் டிவியை விட்டுறாதீங்க, நடத்துங்க. ஹெவன் டிவிக்கு வருஷத்துக்கு மூணு கோடி ரூபாய் இருந்தால் தான் நடத்த முடியும். ஆனால் இவங்க எழுநூறு ரூபாய் பணம் கட்டின உடனே இவங்க எனக்கு யாராக மாறிடுறாங்க? ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்த உடனே எனக்கு சொந்தமாக மாறிடுறாங்க. இந்த மூணு கோடி ரூபாய் பிரச்சனை எனக்கு பெருசு இல்லை, இவர்கள் எனக்கு பெருசு. அப்ப இவங்களை கருத்தில் வச்சு இந்த சந்தாதாரர்களுக்காக, ஊழிய பங்காளர்களுக்காக நாங்கள் திறப்பில் நின்று நாங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு வசனத்தை கொடுக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ அப்போ இதே போல தான் நீங்கள் என்ன செய்யணும்? கவனிங்க, இதே போல தான் என்ன செய்யணும்? உங்க பாஸ்டரும் இதே மாதிரி தான் என்ன செய்வாங்க? ஜெபத்தில் நிற்காம, திறப்பில் நிற்காம இங்கே யாருக்கும் ஆண்டவர் எதையும் கொடுக்க மாட்டார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நீங்க சில நேரங்களில் குறைவான மதிப்பீடுகளோடு தேவ ஊழியர்களை பார்க்கிறீர்கள். கர்த்தருடைய ஊழியர்களை ரொம்ப என்ன சொல்றதுன்னா மட்டமாக பார்க்குறீங்க, அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்க. அப்படியே நீங்க என்ன செய்றீங்கன்னா, இவன் நானே இவெல்லாம் ஒரு ஆள் அப்படி நினைச்சுக்கிறீங்க. அப்படி இல்லை.
அந்த ஒரு மனுஷன் மேல தேவன் எப்படி பார்க்கிறார்? இவன் தான் என் புள்ள, இவன் தான் என் புள்ள, என்னுடைய தரிசனத்தை நிறைவேற்றுறதுக்கு நான் இந்த மனுஷனை தெரிந்தெடுத்திருக்கிறேன். இந்த இந்த வட சென்னை பகுதிக்குள்ளால, இந்த திருவொற்றியூருக்குள்ளால கர்த்தருடைய ஊழியத்தை செஞ்சு இதை தூக்கி எடுத்து இந்த இந்த பட்டணத்துக்குள்ளால, இந்த வட சென்னைக்குள்ள ஒரு எழுப்புதலை கொண்டு வருவதற்கு நான் என் மகனை தெரிந்தெடுத்திருக்கிறேன், என் மகளை தெரிந்தெடுத்திருக்கிறேன்னு அவர் உங்க மேல ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டதுக்கு அப்புறம் உங்களை யாரும் தொட முடியாது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அந்த வளையம் உங்க மேல இருக்குது. அதுதான் நம்பிக்கையின் வாசல். இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில, உங்க தனிப்பட்ட வாழ்வில அந்த நம்பிக்கையின் வாசல் திறக்கும். அதான் இன்னைக்குள்ள வார்த்தை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, எனக்கு அந்த நாட்களில நல்ல ஞாபகம் இருக்கு. இந்த அக்டோபர் மாதத்தில் இந்த வசனத்தை கொடுக்கும் திரும்ப திரும்ப யோசிக்கிறேன். இது என்னடா இது, அவன் சர்ச்சை கட்டுறான், இவன் சபையை கட்டுறதுக்கு இவன் பிரச்சனை, அப்பா மகன் பிரச்சனை, இது எல்லாத்தையும் வச்சு இந்த மக்கள்கிட்ட என்ன கொண்டு போக போறோம்? ஆண்டவர் பேசினார், சகல கிரியைகளையும் நீ முடித்து தீரு மட்டும். ஏன்னா பங்காளர்களுடைய குடும்பங்கள், எல்லா குடும்பங்களையும் நாங்கள் பேசுகிறோம். நான் பேசுகிறேனோ இல்லையோ உங்களுக்கே தெரியும். உங்களை எத்தனை பேருக்கு ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணியிருப்பாங்க. எனக்கு என்ன சந்தோஷம்னா, எப்படி ஆகிலும் நீங்கள் உள்ளே வந்துடணும், எப்படியாவது வார்த்தைகளை கேட்டுறணும், எப்படியாவது உங்கள் இருதயங்களில் ஆண்டவர் ஒரு வார்த்தையை போற்றணும், உங்கள் வாழ்க்கையில் ஒரு எழுப்புதல் உண்டாகணும், நீங்கள் இருக்கிற சபைகளுக்குள்ள நீங்கள் பயன்படணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஒரு ஒரு அம்மா சொல்கிறாங்க என்னட்ட, பிரதர் முப்பத்தி நாலு வருஷமா இந்த சர்ச்சுக்கு நான் போயிட்டு இருக்கேன் பிரதர், பதினெட்டு வருஷமா இதே சீட்டில் நான் இருக்கேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. முப்பத்தி நாலு வருஷம் அந்த சபைக்கு போய் என்ன பிரயோஜனம்? பதினெட்டு வருஷம் நீ அந்த சீட்டில் உட்காந்து என்ன பிரயோஜனம்? இங்க கண்ணை மூடுனா அங்க கண்ணை திறப்பீங்களாம்மா? அவர் நமக்கு வச்சிருக்கக்கூடிய அந்த தேசம் நமக்கு கிடைக்குமா? அவருடைய பரலோகத்துக்கு நீங்களும் நானும் பங்காளிகளா மாற முடியுமா? அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள பிறக்கணும். அநேகருக்கு அந்த நம்பிக்கை இல்லை. எபிரேயர் மூன்றாவது அதிகாரம் அதில் பதினான்காவது வசனம் இப்படியாக சொல்கிறது,
நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை
நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை
ஆரம் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில்
முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாயிருப்போம்.
கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாயிருப்போம்.
நல்லா கவனிங்க. நம்பிக்கையின் வாசல் என்ற இந்த செய்தியில நான் உங்களுக்கு சொல்ல போகிற கருத்து என்னன்னா, நாம் ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நல்லா கவனிங்க. நீங்க எல்லாரும் ஆரம்பத்துல ஊழியத்துல வந்த புதுசுல, அல்லன்னு சொன்னா சபைக்குள்ள வந்த புதிதுல, அல்லன்னா ரட்சிக்கப்பட்ட புதிதுல உங்களுடைய இந்த நம்பிக்கை பெரிதா இருந்தது. உங்களுடைய விசுவாசத்தினுடைய அளவுகோல் பெரிதா இருந்தது. உங்களுடைய ஜெப நேரம் பெரிதா இருந்தது. உங்களுடைய வேத வாசிப்பு ரொம்ப பெருசா இருந்துச்சு. ஒரு சகோதரி இப்படியாக சொன்னாங்க, ஒரு வருடத்துல மூன்று முறை பரிசுத்த வேதத்தை நான் படிச்சு முடிச்சிருவேன்னாங்க. ராமன் சொல்லுங்க, அல்லேலூயா. நல்ல விஷயம். ரொம்ப கஷ்டம் இவ்வளவு இருந்து முடிக்கிறது, பெரிய ஒரு பெரிய தியாகம்னு வச்சுக்கலாமே. ஆனால் இத்தனை முறை படித்த அந்த சகோதரி ரட்சிப்பின் அனுபவத்தை குறித்து, மனம் திரும்புதலின் அனுபவத்தை குறித்து, இந்த பரிசுத்த வேதம் சொல்லும் ஞானஸ்நானத்தை குறித்து, இந்த பரிசுத்த வேதம் போதிக்கும் அபிஷேகத்தை குறித்து பேசினா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எங்க சர்ச்சில் அதெல்லாம் இல்லை. ஒரு ஆமென் சொல்லுங்களேன், ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இயேசுவின் நாமத்தினால இப்படிப்பட்ட முரட்டு வைராக்கியத்தோட வரட்டு கௌரவத்தோட இங்க யாராவது இங்க இருப்பீங்கன்னா, இந்த வார்த்தையை டிவியில பார்த்து கொண்டிருப்பீங்கன்னா, இன்றைக்கு நீங்கள் இந்த நம்பிக்கையின் வாசல்களுக்குள்ள நீங்கள் பிரவேசித்துக் கொள்ளுங்கள். இந்த வார்த்தை என்ன சொல்லுது அதுதான் கீழ்ப்படியணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சபை என்பது டியூஷன் சென்டர். ஆமென் சொல்லுங்க. நீங்க சர்ச்சைக்கு போறீங்கன்னா அது என்னது? அது டியூஷன் சென்டர். அங்க போய் நீங்க வேதத்தை கற்றுக்கொள்ளணும், அங்க போய் நீங்க பிராக்டிஸ் எடுக்கணும், அங்க போய் பயிற்சி எடுக்கணும். புரியுதா உங்களுக்கு? நான் சொன்னேன் பார்த்தீங்களா, முழங்கால ஒன்றும் நிற்க முடியாது என்னால். இப்போ நிற்க முடியாது. இப்போ இங்கே என் ஊழியக்காரர்கள் இருக்காங்க, இந்த சகோதரர்கள் எல்லாரும் இப்போ நாங்கள் சேர்ந்து இந்த வட சென்னைக்கு எழுப்புதலுக்குன்னு ஒரு நாள் முழங்கால் போட்டால் நான் மூணு மணி நேரம் நிற்பேன். ஏன் நிற்பேன்னா நான் இல்லை நிற்கிறது, முழங்கால நான் நிற்பேன். ஆனால் என்னுடைய ரெண்டு முழங்கால்களை எனக்கு என்னுடைய பலகீனத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன்னா நான் நிற்கக்கூடாது. ஆனால் தேவன் என்னை நிற்க வைக்கிறார், நிற்க வைக்கிறார். இதான் நம்பிக்கையின் வாசல்கள் திறப்பது. அந்த நம்பிக்கை பிறக்கணும். டாக்டர்கள் சொல்லுவாங்க, மருத்துவர்கள் சொல்லுவாங்க, மருத்துவம் சொல்லும், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுங்க, இதெல்லாம் இனி தேராது, இதெல்லாம் தேராது, நீங்க அந்த கணக்கை முடிச்சு விட்டுருங்க. ஒருவேளை நீங்க வீட்டில் அப்படி நினைச்சிட்டே இருக்கலாம், இந்த கணக்கை முடிச்சு விட்டுட்டு ஒரு புதிய கணக்கை தொடங்கிடணும், இந்த பொண்ணை தள்ளி விட்டுட்டு வேற ஒரு பிள்ளையை நம்ம மகனுக்கு கட்டி வச்சிடணும்னு நீங்க ஒரு திட்டம் போட்டு கொண்டிருக்கலாம். ஆனா நீ எத்தனை கணக்கு தொடங்கினாலும் சரி, கர்த்தர் பரத்திலிருந்து ஒரு கணக்கு வைத்திருக்கிறார். அங்கிருந்து ஒரு எழுத்து உனக்காக எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவேளை நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம், இனி நமக்கு குழந்தை பிறக்காது என்று சொல்லி ஒரு பிள்ளையை தத்தெடுத்துடலாம்னு நினைச்சு கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்க அப்படி நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அவர் ஒரு கணக்கு வச்சிருப்பாரு. அது பத்து வருஷமா இருக்கலாம், அது பதினஞ்சு வருஷமா இருக்கலாம், அது பதினெட்டு வருஷமா இருக்கலாம், அது இருபது வருஷமா இருக்கலாம். நம்பிக்கையோடு நீங்கள் அவரை முடிவு பரியந்த நிற்கணும். வசனம் என்ன சொல்லுது? முடிவு பரியந்தம் நிற்பவன் ரட்சிக்கப்படுவான். ரட்சிக்க சிலர் சொல்லுவாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு காலையில் ஒன்றே கால் மணிக்கு பதினொன்றே முக்காலுக்கு நான் ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னு. வசனம் என்ன சொல்லுது? வசனம் என்ன சொல்லுது? முடிவு பரியந்தம், தூக்குறது வரைக்கும், கடைசி மூச்சு வரைக்கும் அவருக்காக நிற்கணும். அந்த நம்பிக்கையின் வாசல் இன்றைக்கு உங்களுக்குள்ள திறக்கட்டும். அந்த நம்பிக்கையின் வாசல் உங்களுக்குள்ள திறக்கணும். புரியுதா உங்களுக்கு? எங்களுக்கு வேற நம்பிக்கையே வேறங்க. நீங்க உங்களுடைய நம்பிக்கை எப்படின்னு எங்களுக்கு தெரியாது.
நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், வட சென்னைக்கு எதுக்கு வர்றேன்னு கேட்டவங்க இருக்காங்க. அதுலேயும் திருவொற்றியூரில் வந்து என்ன கிடைக்கும், இங்கே போய் பண்ணுறீங்களே, நீ ஒரு மிஷினரி, உங்கள் ஊழியத்துக்கு நல்ல காணிக்கை கிடைக்கக்கூடிய இடத்துக்கு தேடி போங்க, இங்கே ஏன் வாரீங்கன்னு சொன்னவங்க இருக்காங்க. அதுலேயும் இந்த Y M C A campus இங்கே வரப்போகிறேன்னு சொன்னோன்னே அங்கே எதுவும் நடக்காது பிரதர். ஆனால் நான் சொல்லுகிறேன், இந்த இடத்துக்குள்ளால வந்து சபை வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு, இங்கே கூட நடந்துட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? இந்த திருவொற்றியூர் ஒய்எம்சிஏக்கு உள்ளால வச்சு பத்துக்கு மேற்பட்ட தேவ மனிதர்கள், தேவ ஊழியர்கள் தங்களுடைய சபை பாரத்தை விசுவாசிகளோடு இங்க வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் இந்த இடத்திலிருந்து இனி அவங்க நேரடியாக சொந்த இடத்துக்கு போவாங்க. அது நம்பிக்கையின் வாசல், என்னுடைய நம்பிக்கை அது. உடனே நீங்க ஓஹோ, அப்ப இவர் ஏதோ ஒரு பிளான் போட்டு இங்க வந்துட்டு டைரக்டா சொந்த கட்டடத்துக்கு போறதுக்குன்னு நினைச்சிடக்கூடாது. அல்லையா சொல்லுங்க, ராமேன்னு சொல்லுங்க. ஒன்று தெரிஞ்சுக்கொள்ளுங்க, எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன். உண்மையாகவே நான் அப்படிப்பட்ட ஆள், லேஸில் கேட்க மாட்டேன், கேட்கவே மாட்டேன். அல்ல அவருக்கு அவர் கட்டிட்டாரு, அந்த பாஸ்டர் சர்ச்சு கட்டிட்டாரு, பிரதர் உங்களுக்கு தெரியுமா அவர் ப்ரேயர் சென்டர் மூணு மாடி நாலு மாடி கட்டிட்டாரு. இதெல்லாம் என்கிட்ட வந்து சொல்லும்போது நான் என்ன சொல்லுவேன், ஆண்டவரே அவருக்கு நாலு மாடி கொடுத்தவர் எனக்கு ஒரு மாடி கூட தராமலா இருப்பீரு. ஆனால் அது தருவதற்கு அவருக்கு ஒரு ஏற்ற காலத்தை வைத்திருப்பார். ஏன்னா அவர் என் தாயின் கருவில என்னை உருவாவதற்கு முன்பே முன்குறிச்சிட்டார், என்னை முன்குறிச்சிட்டார். என்னை முன்குறிச்சதுனால அவர் எனக்காக ஒரு காரியத்தை வச்சிருப்பார். அப்படின்னா என்னுடைய வேலை என்ன தெரியுமா? இன்னைக்கு இங்க வந்திருக்கக்கூடிய நீங்க எல்லாரும் அவரை ஆராதிப்பது, அவருடைய சத்தத்தை கேட்பது, அவரோடு பேசுவது, அவரோடு நடப்பது, அவருக்காக வாழ்வது, முடிவு பரியந்தம் உறுதியாக நீங்கள் பற்றி கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கிறிஸ்துவனிடத்தில் பங்குள்ளவர்களாக இருப்போம். நீங்க பன்னிரெண்டாவது வசனத்தை பாசிங்களா?
சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கேதுவான
ம் ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான
அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம்
அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒரு ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள்.
உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. அதாவது இங்க கவனிங்க, கிருபையாய் கர்த்தர் உங்களை ஜீவனோடு வைத்திருக்கிறார். ஆனா நமக்குள்ளால நிறைய கிருமி வந்துட்டு, நமக்குள்ளால நிறைய கிரிமினல் புத்தி வந்துட்டு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமா, இப்படி சொன்னாதான் உங்களுக்கு புரியும், இல்லைன்னா புரியாது. அவர் கொடுத்தது கிருபை, ஆனா இங்க உள்ள இருந்து என்ன வருது? அவர் என்ன நினைச்சாரு? என் பிள்ளைக்கு கிருபையை கொடுத்தா அது கிரியையா வெளிப்படணும். கிரியை, கே செயல்களில் கிரியை, பேச்சில் கிரியை, நல்ல வார்த்தைகளில் கிரியை, நடக்கையில ஒரு கிரியை. ஆனா இங்கேருந்து கிருமி உண்டாகுது, விஷ கிருமிகள் வெளியே வருது, பொல்லாத கிரியைகள் வருது. அந்த கிரியை கொஞ்ச நாள்ல நம்மளை யாரா மாத்திருது? கிரிமினலா சிந்திக்க தூண்டுது, குற்றவாளியாய் நம்மளை என்ன செய்து உருவாக்குது. புரியுதா உங்களுக்கு? அதனாலதான் சபைக்கு விரோதமாய் சொல்லுங்க சபை எழும்புது.
ஊழியருக்கு விரோதமா யார் எழும்புறா? சத்தமா சொல்லுங்க. ஊழியருக்கு விரோதமா ஊழியக்காரர் எழும்புறார். சில நேரங்களில நமக்கு முன்னாடி நிற்கக்கூடியவர்கள் உங்க பார்வையில குற்றவாளிகளா இருக்கலாம். நான் வந்து அவங்கள எப்படி பார்த்தேன்? அந்த மனுஷனை ஒரு குற்றவாளியா பார்த்தேன். நான் வந்து அந்த சகோதரி வாழ சரியில்லையே, கிரிமினல்னு பார்த்தேன். இல்லை, என்னுடைய பார்வைக்கு அவங்க அப்படி பட்டாங்க. ஆனால் அவருடைய பார்வையில அவருடைய பார்வையில அவங்க கிருபை உள்ள மகளா பெற்றார். ஒரு குணசாலியான பெண்ணா பார்த்தார். அவர் அப்படிதான் பார்ப்பார். அவருடைய பார்வை வித்தியாசமா இருக்கும். ஏன்னா அவருடைய பார்வை வித்தியாசமா இல்லைன்னா சகேயுவெல்லாம் அவர் திரும்பியே பார்க்க கூடாது. நானே நினைச்சு பார்ப்பேன். அங்க நின்று கொஞ்சம் பேர் முணுமுணுத்தாங்க இல்லையா, இந்த மனுஷன் வீட்டுக்கல்ல. நான் அங்க நின்றுருந்தேன்னா நான் சொல்லி நான் ஒன்று நான் எல்லாம் வந்து ஏசப்பா கூட நான் அங்க இருந்திருந்தேன்னா சொல்லுங்க, நீங்களும் அப்படிதாங்க. ஏசப்பா கூட அன்னைக்கு அந்த கூட்டத்தில் சகேயு வந்து அந்த லைன்ல ஏசு எப்படிப்பட்டவர் நின்று இருந்தோம். நான் ஏசு எப்படிப்பட்டவர் பார்த்துருக்க மாட்டேன். ஏசு எங்க வேணாலும் போகலாம், இவன் வீட்டுக்கு போகக்கூடாதுங்கிறதுல நான் என்ன செஞ்சிருப்பேன், கவனமா இருந்திருப்பேன். ஏன்னா அது எனக்கு மெயின் ஊழியமா இருந்திருக்கும். என் ஊழியம் இயேசுவை பார்ப்பதல்ல, என் ஊழியம் சகேயு வீட்டுக்கு போயிடக்கூடாது. இன்னைக்கு நிறைய ஊழியக்காரர்கள், நிறைய குடும்பங்கள். ஒரு விசுவாசி சொல்றாப்புல, எங்க பாஸ்டர் இன்னோவா கார் வாங்கிட்டாரு, எங்க பாஸ்டர் இத்தனை வீடு போட்டிருக்கிறாரு, எங்க பாஸ்டர் இப்படி இருக்கிறார். ஏன்னா அவனால பொறுக்க முடியல. கண்ணு முன்னாடி எனக்கு என்னுடைய சந்தோஷத்தை சொல்ல, எங்களுடைய பாஸ்டர் வந்து இருக்கிறதுல நல்ல கார்ல போன எனக்கு சந்தோஷம். சந்தோஷம் இல்லைங்க, இருக்கிறதுல நல்ல கார்ல போகணும். ஏன்னா அவர் யாரு? ராஜா வீட்டுக்கு வேலை செய்யக்கூடியவர், ஒரு ராஜாவுக்கு வேலை செய்யக்கூடியவர்கள். அப்ப அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் நமக்குள்ளால உண்டாகணும். இங்க வசனத்துல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பன்னெண்டாவது வசனம் திரும்ப இருக்கா படிமா.
சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு
ஆ நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க. நம்ம என்ன செய்யறோம்? இந்த ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான
விலகுவ அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம்.
பொல்லாத, அதை தான் நான் உங்களுக்கு சொல்லி தந்தேன். பொல்லாத இருதயத்தை தான் நான் என்ன சொன்னேன், கிரிமினல் மைண்டு. உள்ள இருந்து அது என்ன செய்யும்? வேலை பண்ணிக்கிட்டே இருக்கும். சர்ச்சுக்குள்ளதான் இருப்பான். டிவியில பாக்குறவங்களுக்கு சொல்றேன், சபைக்குள்ளதான் இருப்பான். ஆனா சர்ச்சுக்குள்ள இருந்தே கிரிமினல் புத்தி போட்டுட்டே இருப்பான். போகும்போது எப்படி இந்த வண்டியில காத்தை திறந்து விட்டுறலாம், அவன் கார்ல எப்படி கிழிச்சு விட்டுட்டு போயிடலாம், இன்னைக்கு எப்படி யார்கிட்ட சண்டைக்கு போகலாம், சர்ச்சுக்குள்ள இருந்தா யோசிப்பான். இருக்கிற இடம் பரிசுத்த ஸ்தலம், மறந்துட்டான். இங்க உட்காந்து அவன் போட்டுட்டே இருப்பான். ஆனால் அவன் போட்ட அந்த கிழிக்கிறது, அவன் போட்ட அந்த கோடு ஒரு நாள் எல்லாம் அவன் முகத்துல வந்து விழும். எல்லாம் அவனுக்கு விரோதமா வந்து சுத்தி நிற்கும், அவனுக்கு விரோதமா நிற்கும். அதனாலதான் உங்களுக்கு நான் சொல்லுறேன், உங்களுடைய பொல்லாத அந்த இருதயத்தை நீங்க என்ன செய்யணும், உங்களுக்குள்ள இல்லாதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையா இருக்கணும். அதுக்கு என்ன வழிங்க? அதுக்கு என்ன வழி? அதை மட்டும் நீங்க மாத்திட்டீங்கன்னா நம்பிக்கையினுடைய வாசல்கள் இந்த வருஷத்துல திறக்கும்.
இந்த வருஷம். அப்ப அதுக்கு என்ன செய்யணுங்க? வேற ஒன்றும் இல்லைங்க, அவருடைய சமூகத்தில் இருக்கணும். காலையில் எழும்பி, இப்போ எழும்புன உடனே எங்க பாருங்க, கவனிங்க, அப்படியே எழும்புவாங்க. ஒரு கையில் என்ன வந்துடும் கூடவே? ஒட்டுண்ணி. ஒட்டுண்ணி. மொபைலுக்கு பேர் என்னது சொல்லுங்க? ஒட்டுண்ணி. இந்த கையில் இப்படி இப்படி எழும்பும் போது அந்த கையில் எது வந்து ஒட்டிரும் சொல்லுங்க? அந்த ஒட்டுண்ணி வந்து இந்த கையில் வந்துடும். அப்படியே எழும்புவார். ஆனால் இவர் போறது எங்க சொல்லுங்க? காலையில் எழும்புன சர்ச்சுக்கா போவார். எழும்புனோட அவர் எங்க போவார்? ரெஸ்ட் ரூம் போவார். ரெஸ்ட் ரூம் போகும்போது இந்த ஒட்டுண்ணி என்ன செய்யும்? கையோடு போயிடும். மன்னிக்கணும், இப்போதான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒட்டுண்ணிக்கு பேர் நியூஸ் பேப்பர். எப்படி பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒட்டுண்ணிக்கு பேர் என்னது? News paper. எழும்பும்போது நியூஸ் பேப்பர் கையோட தான் எங்கே போவார்? உள்ளே போவார். அவர் எங்கே போறாருங்கிறது இல்லை விஷயம். இந்த ஒட்டுண்ணியை கொண்டு வச்சு உள்ளே உட்காந்து என்ன பண்ணிட்டு இருப்பார்? ரீல்ஸ் பார்த்துட்டு இருப்பார், நோண்டிக்கிட்டே இருப்பார், ஏதாவது ஒன்று அவர் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஆனால் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நம்ம அப்பா அம்மா, உங்கள் அப்பா அம்மாவை கேளுங்க, அவங்களுக்கு இது ஒன்றும் தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று, கட்டிலிருந்து எழும்பும் போதும் சரி, அவங்க படுத்திருந்தாலும் நின்னாலும் நடந்தாலும் சோத்திரம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க முழங்கால் போடு பண்ணியிருப்பாங்க, முழங்கால் படிட்டு ஜெபிப்பாங்க. இன்றைக்கு குடும்ப ஜெபம், பிள்ளைகள் முழங்கால் போடாது, பிள்ளைகள் முழங்கால் போடாது. ஆமாம், ஒரு வீட்டில் ஜெபிக்க போயிருக்கிறோம், அப்பாவும் அம்மாவும் முழங்கால் நிற்கிறாங்க, மூன்று பிள்ளைகள் அப்படியே என்ன செய்கிறாங்க, இப்படியே நிற்கிறாங்க. அவங்க முழங்கால் போடவும் இல்லை, அவங்களுக்கு தெரியும். நான் அப்புறம் சும்மா பேச்சில் கேட்டேன், சிஸ்டர் அவங்க முழங்கால் போட மா, எனக்கு என்ன டவுட்னா மூணு பேருக்கு முழங்கால் ஏதாவது வாதமோ பித்தமோ வந்துடுச்சோ அப்படின்னு நினச்சிட்டு பிள்ளைங்களுக்கு ஏதாவது கஷ்டமா அப்படின்னு உடனே அவங்க முழங்கால போட்டு பழகலை பிரதர். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இவங்க இனி எப்போ தெரியுமா முழங்கால் போடுவாங்க? ரெண்டு மூணு ரெண்டு மூணு இன்ஜெக்ஷன் அவர் போடுவார், அந்த டாக்டர் போடுவார். அந்த டாக்டர் பேர் பரம வைத்தியர். இந்த டாக்டர் பேர் என்னது? பரம வைத்தியர். அவருக்கு கன்சல்டிங் ஃபீஸ் கிடையாது, டைரக்டாக அவர் இன்ஜெக்ஷன் போடுவார். சில இன்ஜெக்ஷனில் அந்த இன்ஜெக்ஷன் போடும்போது காணாம போயிடுவாங்க. சில இன்ஜெக்ஷனில் அடுத்த கொஞ்ச நாள் படுத்திருப்பாங்க. சில இன்ஜெக்ஷனில் எல்லா பாடத்துலையும் அரியர், அது ஒரு இன்ஜெக்ஷன். எல்லா இன்ஜெக்ஷனையும் வாங்கிக்கிட்டு கடைசியில் இவங்களுக்கு புரிஞ்சிடும், இவங்களுக்கு புரிஞ்சிடும் நம்மக்கிட்ட ஏதோ ஒரு கோளாறு இருக்குது. நல்லா கவனிங்க, நம்பிக்கையின் வாசல்கள் திறக்கப்பட வேண்டுமானால் உங்களுடைய முழங்கால்கள் முழக்கப்பட வேண்டும். நீங்கள் முடங்கினா மட்டும்தான் இந்த முழங்காலை முடக்கக்கூடியவருடைய வாழ்வில் நன்மைகள் உண்டாகும். இப்போ கர்த்தருடைய கிருபையினால சொல்லுகிறேன், இது வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில சில நம்பிக்கைகள் இருந்தது. என்ன இருந்துச்சு சொல்லுங்க, இங்க கவனிங்க, என்ன இருந்துச்சு? ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கை கொஞ்ச நாள் என்ன ஆகி போச்சு? அதுக்கு அடுத்த வசனத்தை வாசிங்கம்மா.
உங்களில் ஒருவனாகிலும்
உங்களில் ஒருவனாகிலும்
பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு இன்று
ஆ கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எண்ணப்படும் அளவும் நாதோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள்.
நாடோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள்.
நல்லா கவனிங்கம்மா.
ஞாயிற்றுக்கிழமை சபையில் போதகர் புத்தி சொல்கிறாங்க. நம்ம அதை ப்ரீச்சிங்குன்னு சொல்கிறோம், டீச்சிங்குன்னு சொல்கிறோம், சிலர் வந்துட்டு பிரசங்கம்னு சொல்கிறோம். ஆனால் அது என்ன அப்படின்னா, வசனத்தின்படி அவர்கள் இன்று இன்னைக்கு அவர் வந்தா, இன்றைக்கு இயேசு வந்தா அவரோடு கூட பங்காளிகளாய் மாறணும் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு என்ன செய்கிறாங்களாம், புத்தி சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அப்போ பெற்றோர் பிள்ளைகளுக்கு சொன்ன புத்திமதிகளை அன்றைக்கு கீழ்ப்படிந்தவர்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதமான வாசலாய் இருந்தது. அப்போ இன்றைக்கு நம்பிக்கை இல்லாதவர்கள், உங்களுக்கான நம்பிக்கையின் வாசல்கள் இந்த மாசம் திறக்கும். விசுவாசிக்கிறீங்களா? உங்களுடைய நம்பிக்கை என்ன நம்பிக்கை? உங்களுக்கு எதுல நம்பிக்கை இல்லை? உங்களுக்கு எதுல நம்பிக்கை இல்லை? என் வீட்டுக்காரர் ரட்சிக்கப்படுவார் எனக்கு நம்பிக்கையே இல்லை பிரதர், இந்த உலகமே அழிஞ்சாலும் அந்த மனுஷனை திருத்த முடியாது. சிலர் சொல்லுவாங்க, என்ன நடக்கட்டு பிரதர், நடக்காது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வருஷ கணக்கில் கோபத்தில் இருப்பாங்க, பேச மாட்டாங்க, எரிச்சல்ல இருப்பாங்க. இயேசுவின் நாமத்தினாலே சொல்லுகிறேன், கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய நம்முடைய குடும்பங்களில் இன்றைக்கு ஒரே வீட்டுக்குள்ளால ரெண்டு மூணு வாசல் வந்தாச்சு. ஒரே வீட்டுக்குள்ளால ரெண்டு மூணு வாசல் வந்தாச்சு. ஒரு வீட்டுக்குள்ள சமாதானங்கள் இல்லை. கர்த்தருடைய ஊழியத்தை செய்யக்கூடியவர்களுடைய வாழ்க்கைகளில சமாதானங்கள் இல்லை, சந்தோஷம் இல்லை, வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லை. கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறோம், ஆண்டவருக்காக நிற்கிறோம், கிறிஸ்துவின் பிள்ளைகளாக இருக்கிறோம். ஒரே வீட்டில் கணவன் ஒரு ரூம்ல, த மனைவி ஒரு ரூம்ல. அதுக்காக ஆண்டவர் உங்களை இணைச்சு வச்சாரு. ராமேன்னு சொல்லுங்களேன், அல்லேலூயா. கிறிஸ்துவின் பிள்ளைகளால் நம்முடைய வாழ்க்கையில நம்ம என்ன செய்கிறோம்னா, நம்மளை அறியாமலே இன்றைக்கு இன்னைக்கு அவருடைய வருகை இப்ப இருக்குமா, அவரோடு நான் இருப்பேன். எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமா, இப்ப எல்லாரும் அல்லேலூயா சொன்னோன்னா கூட்டத்தோட கூட்டம் அல்லேலூயா சொல்றது ஈஸியா இருக்கும். வசனம் சொல்லுது இல்லையா, அவனவன் கிரியைகளின் தக்கபடி உள்ள பலன் என் கூடவே வருது. ஆன் ஸ்பாட்ல உங்களை என்ன செய்வாரு? ஆன் ஸ்பாட்ல ஒரு கேமரா வேண்டாம், ஒரு சிசிடிவி வேண்டாம், ஆன் ஸ்பாட்டு வந்து நிற்பாரு. நீ செஞ்ச காரியம் இது, இந்த பக்கம் போ, அப்படியே தூக்கி உள்ள போட்டுருவார், முடிஞ்சு போச்சு. அப்போ நம்முடைய கிரியைகள், அதான் சொல்றேன், வாழும்போது கிருபையாய் தந்த இந்த வாழ்க்கையை நீங்கள் கிரியைகளை வெளிப்படுத்த பயன்படுத்துங்கள். கிருமிகளாய் மாறாதிருங்கள், கிரிமினல்களாய் மாறாதிருங்கள். விசுவாசிகள் கிரிமினலோ புத்தியோட யோசிக்கிறீங்க. போதகர்கள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவங்க உட்கார்ந்து திட்டம் போடுறாங்க. நீங்க உட்கார்ந்து இல்ல, அழுது கதறி புரண்டாலும் தேவன் உங்களை எதற்காக அழைத்தாரோ அதுதான் உங்கள் வாழ்க்கையில நடக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சில நேரங்களில உங்களை அறியாம உங்க குடும்பங்களுக்குள்ள ஒரு காரியம் நடக்கும், உங்களை அறியாம நடக்கும். அது உங்க வாயிலிருந்து எளிதில் பேசிடுவீங்க, எளிதில் பேச இந்த நம்பிக்கை இல்லாத வார்த்தைகள் அதெல்லாம் மாற்றுங்க. இந்த அந்த மாதம், இந்த ஜனவரி மாதம் முடிந்து அது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு தீர்மானமாயிடுங்க. நீங்களும் நெகட்டிவ் பேசாதீங்க, மற்றவர்களையும் பேச வைக்காதீங்க.
நீங்களும் இந்த தரிசன நிறைவேறுதலில் உங்களை ஒரு பங்காளராய் இணைத்துக் கொள்வதற்கும் இதற்காக உதவி செய்ய விரும்புகிறவர்கள் பிரதர் பி மேத்யூ, நூற்றி ஐம்பத்தி மூன்று பார் இருபது, water tank road, Nagercoil six two nine double zero one என்ற முகவரியில தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் தொலைபேசி எண்கள் nine seven double eight double zero double zero four eight என்ற எண்ணில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த எண்ணில் ஜிபே வசதி உண்டு. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.